திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் முதல் அமைச்சர்கள் வரை அனைவருமே ஊழல்கள் தான் செய்து வருகிறார்கள். அதில் யாருக்கும் யாரை விட குறைந்தவர்கள் கிடையாது என்பது போல் போட்டி போட்டு ஊழலையும் பணங்களை பதுக்கி வைப்பதிலும் தற்பொழுது போட்டி போட்டுதான் செயல்பட்டு வருகிறார்கள். தேர்தலின் பொழுது மக்களவை தேர்தலில் தமிழகத்தில்தான் அதிக அளவில் பணப்பட்டுவாடா செய்து வருவதாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அனைத்து தரப்பினர்களுக்கும் தற்பொழுது உத்தரவுகளையும் பிறப்பித்தது. மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில்தான் அதிக அளவில் தற்பொழுது பணப்பட்டுவாடா செய்ததாகவும், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பணப்பட்டுவாடா தமிழகத்தில் செய்துதான் ஆட்சியை திமுக கைப்பற்றியது என்று அனைவருக்கும் நன்றாகவே தெரிந்திருக்கும். ஏனென்றால் கிட்டத்தட்ட இரண்டு கண்டெய்னர் முழுவதுமாக பணங்கள், அது யாருடைய பணம் என்று தற்பொழுது வரை தெரியவில்லை, மர்மமாகத்தான் இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்க, மக்களவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியாவது வெற்றியடைய வேண்டும். குறிப்பாக இரு அணிகளாக இருந்தது தற்பொழுது நான்கு அணிகளாக மாறிவிட்டது என்றே நாம் கூறலாம். திமுக, பாஜக, அதிமுக, தற்பொழுது நாம் தமிழர் நான்கு முனை போட்டிகள் மக்களவை தேர்தலில் நடைபெறுவதால் ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் மட்டும்தான் நிச்சயமாக கணிசமான ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றியடைய முடியும். தற்பொழுது திமுகவின் பெயர் அவப்பெயராக மாறிவிட்டது. கள்ளச்சாராயம் முதல் போதை மருந்து கடத்தல் வரை அனைத்திலும் திமுகவின் பங்கு தலையாய பங்காக இருந்து வரக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக திமுகவின் சிறு நிர்வாகிகள் முதல் அமைச்சர்கள் வரை பணப்பட்டுவாடா எப்பொழுது செய்ய வேண்டும், யாரிடம் எவ்வளவு கொடுக்க வேண்டும், எதன் மூலமாக பணத்தை கடத்த வேண்டும் என்று துல்லியமாக அனைத்தையுமே தற்பொழுது செய்து வருவதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு தகவல்கள் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நெல்லை அருகே உள்ள மத்திய மாவட்ட திமுக அலுவலகத்தில் சோதனை நடத்திய ஐடி அதிகாரிகள் கணக்கில் வராத பணத்தை பறிமுதல் செய்துள்ளனர். பாளையில் உள்ள திமுக அலுவலகத்தில் ஆவுடையப்பன் தலைமையில் நேற்று இரவு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அப்பொழுது திடீரென வந்த அதிகாரிகள் சோதனைகள் நடத்தின. இதில் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல்களும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஆனால் ஆவுடையப்பன் இதனை மறுத்துள்ளார். எவ்வளவு பணம் சிக்கியிருப்பது என்பதை இன்று மாலை அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை பறக்கும்படை அதிகாரிகள் வெளியிடுவார்கள். நிச்சயமாக நெல்லை திமுகவின் வேட்பாளர் வேட்புமனுவை ரத்து செய்ய வேண்டும் என்று மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூறியுள்ளார். யாரெல்லாம் ஓட்டிற்கு பணம் கொடுத்து வெற்றியடைவதற்காக கட்சிகள் செயல்படுகிறதோ அக்கட்சியை சார்ந்த வேட்பாளர்களை ரத்து செய்ய வேண்டி தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடிதம் ஒன்றை கொடுத்திருப்பது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். உங்களது தொகுதியில் திமுகவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் சரியானவரா அல்லது ஊழல் செய்யக்கூடியவரா என்பதை மறக்காம நமது சேனல் வாயிலாக ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.